விருதுநகரில் தடுப்பூசி குறைபாட்டால் திருப்பி அனுப்பப்பட்ட பொதுமக்கள். விருதுநகரில் இன்று தனியார் பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற தடுப்பூசி முகாமில் தடுப்பூசி குறைபாட்டினால் பொதுமக்கள் திருப்பி அனுப்பப்பட்டனர். தமிழகத்தில் கொரோனா தொற்று இரண்டாவது அலை அதி தீவிரமாக பரவி வருகிறது. இதனை தடுக்க தமிழக அரசு பல்வேறு தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. கொரோனா தொற்றிலிருந்து பாதுகாக்கவும் அதனால் ஏற்படும் பக்க விளைவுகள் மற்றும் உயிரிழப்பை தடுக்கவும் பதினெட்டு வயதை பூர்த்தியடைந்த அனைவரும் தடுப்பூசிகளை போட்டுக்கொள்ளவும் அரசு அறிவுறுத்தி வருகிறது. அதன்படி தமிழகம் எங்கும் நகராட்சி மற்றும் கிராமப்புற பகுதிகளில் தடுப்பூசி முகாம்கள் மூலம் பொதுமக்களுக்கு தடுப்பூசி செலுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று விருதுநகரில் உள்ள கே வி எஸ் நடுநிலைப்பள்ளி வளாகத்தில் தடுப்பூசி முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதனால் போதுமான அளவு தடுப்பூசி இல்லாத காரணத்தினால் ஏராளமானோர் வரிசையில் காத்திருந்தனர். பின்னர் ஒரு மணி நேரம் கழித்து கன்னிச்சேரிபுதூர் ஆரம்ப சுகாதார நிலையத்திலிருந்து தடுப்பூசிகள் கொண்டு வரப்படுவதாக அலுவலர்கள் தெரிவித்த நிலையில் பொதுமக்கள் கூட்டம் கூட்டமாக காத்திருந்தனர். எனினும் அங்கிருந்து வந்த தடுப்பூசியும் போதுமானதாக இல்லாததால் காத்திருந்த பொதுமக்களை அலுவலர்கள் திருப்பி அனுப்பினர். தடுப்பூசிகள் செலுத்திக் கொள்ள பொதுமக்கள் கூட்டம் கூட்டமாக காத்திருந்த நிலையை பார்க்கும் பொழுது கொரோனா தடுப்பதற்கு பதிலாக நோய் தொற்றினை பரப்பும் இடமாக காட்சியளிப்பதாக சமூக ஆர்வலர்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர். இதுபோன்று பொதுமக்களை கூட்டம் சேர்ப்பதற்கு பதில் முன்னேற்பாடாக டோக்கன் முறையில் குறிப்பிட்ட நபர்களை வரவழைத்து தடுப்பூசி செலுத்தப்பட வேண்டும் என்று கோரிக்கையும் வைத்துள்ளனர்.
சொல்லாமா?
போட்டோ எடுத்துக்கிட்டா தெரியலையா? நீ என்ன சார் சொல்லுங்க.
கொஞ்சம் பின்னாடி போட்டோம், பின்னாடி. பின்னாடி.